ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பெரிய ட்ராவல் தாங்க பண்ண போகிறோம். ஆமாங்க, எங்கள் வீடு என்னவோ பக்கத்தில் தான் இருக்குது. பட் ஆனால் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு தாங்க போக போகிறோம். எங்கே போகிறோம், எவ்வளோ தூரம் போகிறோம், எவ்வளோ படாத பாடு பட போகிறேன் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, எதிர்பாராததெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே நடந்துச்சு. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு தாங்க போக போகிறோம். ஃப்ரெண்ட் இல்லாமல் போக முடியுமா? ஆமாங்க, இவளையும் அந்த சைடு வர சொல்லிட்டேன். ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. பாவம் அந்த குழந்தைய வேற அவள் தூக்கிட்டு வந்துட்டா. எங்களோட சேர்ந்து அந்த குழந்தையும் படாத பாடு பட போகுது. அந்த லெவலுக்கு தான் இந்த ஒரு ட்ரிப்பு இருக்க போகுது. என்ன சொல்கிறேன்றத நீங்கள் இந்த வீடியோட எண்டில் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. என்னென்னா, ட்ராவல் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்றது தான் மெயின் பிக்சரே. ஆனால் எங்களுக்கு வாய்ச்சது எப்படின்னா, அவள் ஒரு பர்த்தும் நான் ஒரு பர்த்தும் தனித்தனியாக கிடச்சிருச்சுங்க. நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் கிடச்சிருந்தா கூட மனசாரி இருந்திருக்கும். அப்படியே பேக், அவளுக்கும் பேக்கு, நானும் இந்த சைடு. ஸோ நாங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டோங்க. ஏய் கம்ஃபர்டபுளாக இருக்கா பாப்பா, அதான் சேஃபாக இருக்காளா, அப்படி இருக்காளா, இப்படி இருக்காளா, இப்படி தாங்க மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணிக்கிட்டோம். கடைசியில் செம்ம பசிங்க, அந்த இடத்துல தொங்க விட்டாங்க எங்களை. ஏன்னா சரி கொஞ்ச நேரமாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருவோம்னு பார்த்தா கழுத்து இடிக்குது, இடுப்பு வலிக்குது, பேக் பெயினாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஆரம்பமே அசத்துடா ஆண்டவா அப்படின்னு. சரி இதுக்கெல்லாம் நம்ம சகிச்சுக்க முடியுமா, வா சாப்பிட்றலாம், ரொம்ப பசி எடுக்குது சொல்லிட்டு, என்ன அதாவது கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லதுல ஒரு கெட்டதை நாங்கள் எடுத்துட்டோங்க. என்னன்னா, சாப்பாடில் சிக்கன் ரைஸும் சில்லி சிக்கன் ரைஸும் சூஸ் பண்ணிட்டோமா. சரி சாப்பிட்லாம் சொல்லிட்டு சாப்பிட்டோம். இட்லி தோசை பூரி பொங்கலோடு நிறுத்தி இருக்கணும். கடைசியில் சிக்கன் ரைஸும் சில்லி சிக்கன் ரைஸில் வந்து நின்றுடுச்சா. ஆசை யார் விட்டுது, கடைசியில் படாத பாடுபட்டுட்டேங்க. வாமிட் என்ன, குடல் என்னவோ வாய் வழியாக வந்து விழுகிற மாதிரி. ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு லாங் டிரைவ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப லாங் ட்ரிப்புங்க. நான் உண்மையாக இதை எதிர்பார்க்கல. ஒரு கட்டத்தில் பஸ் அண்ணாவே ஒரு பாதி தூரத்தில் ரெண்டு மணிக்கு நிறுத்துனாங்க. எட்டு மணிக்கு எடுத்த பஸ்ஸை ரெண்டு மணிக்கு நிறுத்துனாங்கங்க. ஒரு ஏரியாவை பார்த்து வாயை கையை வாயை என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு எடுத்துட்டக்கப்புறம் தாங்க என்னால் ரிலாக்ஸ்டாக இருக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு காஃபி குடிச்சக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் வாய்ஸ் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நாங்கள் கீழே சீட்டு கேட்டு வந்துட்டோங்க. ஏன்னா கம்ஃபர்டபுளாகவே இல்லைங்க அந்த சீட்டு. நல்ல வேளை கடவுள் செஞ்ச புண்ணியமாக இல்லை நாங்கள் செஞ்ச புண்ணியமாக தெரில, அந்த சீட்டில் யாருமே வரல. ஸோ கீழ் பர்த்தை நாங்கள் கேட்டு வாங்கிட்டோம். அவங்க சரி இருந்துக்கோங்கக்கா, ப குழந்தைய இருக்கனால சரி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெரிய மனசு பட்டு அந்த டிரைவர் கொடுத்துட்டாரு. எப்பா இப்பயாவது முடிஞ்சிருமாடா, எப்போ வரும் எப்போ வரும்னு அந்த ஏரியாவை பார்த்து பார்த்து ஒரு வழியாக எங்களை இறக்கி விட்டாங்கங்க. இதில் ஒரு பெரிய ஹைலைட் காமெடி என்னென்னா, அஞ்சரை மணிக்கெலாம் இறக்கி விட்டாங்க. ஆனால் எந்த இடத்துல இறக்கி விட்டாங்கன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இந்த இடத்துல தான் இருக்கோன்றதை நாங்களே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் சத்திரத்துக்கும் ரூமுக்கும் கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கங்க. ஸோ எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் இந்த இடத்துல தான் இருந்தோம். அதனால சரி நம்ம கம்ஃபர்டபுளாக ஃப்ரெஷ் ஆகிட்டு டக்கு டக்குன்னு கிளம்பலாம். ஆறு ஏழரை முகூர்த்தன்றனால நாங்கள் அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். ஸோ அஞ்சரை மணிக்கு போனோம். ஆஃப் அன் ஹவர் முன்னாடி போனனால ரெஸ்ட் எடுக்க முடியலங்க. உடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. வாங்க நம்ம ரூமை சுற்றி காட்டலாம். சுற்றி காட்டலாம் இல்லை, இவ்வளோதாங்க ரூமுன்றதை காட்ட போகிறேன். இந்த ரூமில் தாங்க நாங்கள் தங்கணும்.
ரெண்டு பேர் தங்குற அளவுக்கு ரொம்பவே ஸ்பேஷியஸாகவும் ஏசி ரூம் தாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சா. பேக் பெயின் ஆரம்பிச்சது ஆரம்பிச்சது தாங்க. அதாவது குடல் குடல் குடல்னு ஒன்று சொல்லுவாங்களே, அதெல்லாம் இப்போ தாங்க நான் ரியலைஸே பண்ணேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க ட்ராவலு. Eight hours journey. உண்மையாகவே சொல்கிறேன், பஸ்லலாம் ட்ராவல் பண்ணுறவங்க ரொம்ப பெரிய மனசுக்காரங்க தாங்க. என்னால் இது ஃபஸ்ட் டைம்ன்றனால என்னால் முடியல. எப்படா பெட்டில், எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், எப்படா நம்ம போய் படுப்போன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. எப்படியோ இந்த ரூம் கிடச்சதுல பெரிய சந்தோஷம் இந்த கரடி வாயனுக்கு. உடனே கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். கிளம்பிட்டு நான் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்ன கோட்டிங் போட்டாலும் இவ்வளோ தாங்க வரும். நான் அழகாக ரெடி ஆகிட்டேன். நான் ரெடியானது வீடியோ எடுத்தது பார்த்துட்டு நான் எப்படி இருக்கேன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். என் ஃப்ரெண்ட்ஸும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ எல்லாரும் அழகாக ரெடி ஆகிட்டோம். வாங்க ஒரு போஸ்ட் கொடுக்கலான்னு நான் அந்த பாப்பாட்ட சொன்னேன். அந்த பாப்பா என்ன பண்ணுச்சு தெரியுமா? நானும் போஸ்ட் கொடுக்குறேன் நானும் போஸ்ட் கொடுக்குறேன்னு கொடுத்துச்சு. சரி, அதை கேப்சர் பண்ணாமல் விட்டுற முடியுமா? ஸோ அந்த பாப்பாக்காக திரும்ப திரும்ப ரீகேப் பண்ணி பண்ணி அந்த நானும் ரெடி ஆகிட்டேன். கிளம்பிட்டோங்க நாங்கள் அந்த மண்டபத்துக்கு. மண்டபத்துக்கு போகிறதுக்குள்ளே அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு. எப்படின்னா கோவிலில் கல்யாணம், அதாவது கோவில் ஒரு டைரக்ஷனில் இருந்துச்சு, நாங்கள் தங்கின ரூம் ஒரு டைரக்ஷனில் இருந்துச்சு, மண்டபம் ஒரு டைரக்ஷனில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரூமில் இருந்து இந்த மண்டபத்துக்கு வரத்துக்கே ஒரு காரில் ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி தாங்க வந்தோம். பட் பரவாயில்ல, நம்ம கோயில் போக வேண்டாம், இங்கேயே பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நம்ம நம்ம தாங்க ஊருக்கு முன்னாடி வந்த மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு ஈக்காக்கா இல்லை. சரி, நல்ல வேளை எப்படியோ எங்கேயாவது வந்துட்டோமேன்னு பெரிய சந்தோஷப்பட்டுட்டு சரி அவளை வாழ்த்திடுவோம், அவளுக்கு ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். நாங்கள் வந்ததே அவளுக்கு தெரியாது, அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவங்க நீங்கள் பத்திரிக்கை கொடுக்கும் போதே சொன்னால், நீங்கள் வரமாட்டீங்க எனக்கு தெரியும், நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் கண்டிப்பாக வருவோம், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு முதல்ல டைனிங் ஏரியாவுக்கு போயிட்டாங்க. பசி தாங்க முடியல கோபால். ஏன்னா நைட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வயிற்றுல வாயில வந்தது நமக்கு தானே தெரியும். அப்புறம் வந்துட்டாவ. ஸோ அவளை நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம அவளை மனசார பார்த்தோன்னே அவள் ரொம்ப சந்தோஷம் ஆட்டா. ஏன்னா இங்கே வரமாட்டீங்கன்னு நினச்சேன் வந்துட்டீங்களே அப்படி சொல்லிட்டு. ஸோ அவளுக்கு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு நம்ம டைலாக்ல சொல்லணும்னா கிளம்பியாச்சுங்க. ஆமாம், ரொம்ப நேரம் அவங்க இருக்க முடியாதுல்ல. ஸோ நமக்கு ட்ராவல் பண்ணி வந்ததே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ரூமுக்கு போகிறதுக்கே ஃபஸ்ட்டு சரி அவங்க வந்து கார் புக் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. வேணாம் வேணாம், பக்கத்துலேயே பஸ் பார்த்துடலாம் சொல்லிட்டு பஸ்ஸில் தாங்க வந்தோம். சரி அங்கே சுற்றி பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாய்பாபா கோவில் இருந்துச்சு. சரி அதையும் பார்த்துடலாம் சொல்லிட்டு பார்த்தோங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு, மனசு மன நிறைவாக இருந்துச்சு. என்னடா காஸ்டியூம் மாறிச்சுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த காஸ்டியூமில் நம்மளால முடியாது சொல்லிட்டு வேறு காஸ்டியூம் மாற்றியாச்சு. சக்கரை பொங்கல் கொடுத்தாங்கங்க. நம்ம போகிற இடத்துலலாம் கண்டிப்பாக சோறு கிடச்சிருச்சு எப்படியோ ஒரு மூலையில், சி எப்படியோ ஒரு மூலையில். ஆமாங்க, சக்கரை பொங்கல் இருந்துச்சு. சாய்பாபாவோட இது நல்லாவே அருள் கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லைங்க, செம்ம பசி சுற்றுனதில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த கடையில் சாப்பிட்டோம், செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் நாங்கள் ஒரு தூக்கத்தை போட்டு வந்துட்டோங்க ரூமில். அப்புறம் கோவிலுக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு கோயிலுக்கு வந்து முருகர் கோயிலுக்கு
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகரோட அருள் நல்லாவே கிடச்சிச்சுங்க. இதுக்கப்புறம் தாங்க கிளைமேக்ஸில் எங்களுக்கு நடந்த சீன் என்னென்னா, எட்டு மணிக்கு வந்து பஸ்ஸுங்க. சரி எட்டு மணிக்கு தானே பஸ்ஸுன்னு சொல்லிட்டு டைமை எப்படி கடத்துறதுன்னு தெரியாமல் கடத்திட்டு இருந்த சீன் தாங்க இது. ஒரு வழியாக டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்புவோமேன்னு கிளம்புனா பஸ்கார் ஃபோன் பண்ணுறாரு, எட்டு மணிக்கு நீங்கள் வந்து சேராதீங்க, பத்து பத்தரைக்கா வந்து சேருங்கன்னு. லாஸ்ட்டாக சொல்லிட்டாங்கங்க. எட்டு மணிக்கெல்லாம் டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு அவங்க கையில் சாவியை கொடுத்துட்டு போனால் பெரிய அதிர்ச்சிங்க. லெவன் ஓ கிளாக் தாங்க பஸ்ஸு வந்துச்சு. நீங்கள் நினச்சே பார்க்க முடியுங்க. எனக்கு அந்த இடத்துல அள்ளு விட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நடந்துச்சுங்க.
மனசுக்குள்ள இது என்னடா நமக்கு வந்த சத்திய சோதனை ஆண்டவா, கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடவுளே என்னை எப்படியாவது நல்லபடியாக வீடு கொண்டு போய் சேர்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை போட்டு செம்ம டென்ஷனாக இருந்துச்சுங்க. ஒரு டீ காஃபி காஃபி டீன்னு மாற்றி மாற்றி குடிச்சு டயர்டாயிட்டேங்க. இதுதாங்க இந்த ட்ரிப்போட தலைவலியே.
என்னடா வீட்டில் வந்து வீடியோ போடுறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கு மேலே ரொம்பவே டயர்டாயிடுச்சுங்க. ஒரு கட்டத்தில் வெறுப்பின் உச்சம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் வந்துருச்சுங்க. எனக்கு அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்கவே பிடிக்கல, அந்த அளவுக்கு வெறியாக இருந்துச்சு. ஏன்னா எட்டு மணிக்கு பஸ்ஸு, ரிட்டன் பஸ்ஸு. பட் ஆனால் அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக். எட்டு எட்டரையாச்சு, எட்டரை ஒம்போதாச்சு, ஒம்பது ஒம்போதரையாச்சு, பத்தாச்சு, பத்தரையாச்சு. ஒரு கட்டத்தில் வீட்டில் வந்து ஃபோன் மேலே ஃபோன் பறக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கே இன்னும் ஏறிட்டியா, பஸ் ஏறிட்டியா, பஸ் ஏறிட்டியான்ட்டு. நம்மளே ஆல்ரெடி டென்ஷனாக இருக்கும், இதில் இவங்க வேற டென்ஷன் பத்துறாங்களே, என்ன பண்ணோம்? ஃபோன் எடுக்காமல் இருந்தாலும் பிரச்சனை ஜாஸ்தியாக வரும். ஸோ ஃபோன் எடுத்தாலும் பிரச்சனை ஜாஸ்தியாக வரும். ஸோ அதனால் அந்த வண்டிக்கார வேற எங்கள் வீட்டில் வந்து டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாலா பக்கம் டென்ஷன். அது மட்டும் இல்லைங்க, பப்ளிக் பிளேஸில் பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம் சொல்கிறோம் இல்லைங்க, அது சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. இது நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாலும் சரி, இதாங்க உண்மை. ஏன்னா வாழ்க்கையில் ரியாலிட்டின்றது வந்து ஒரு பாய் வந்து எதை வேணால் ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாம். பட் ஒரு கேர்ளால் ஒரு அதுவும் பத்து மணிக்கு மேலே ரோட்டில் எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணவே முடியாதுங்க. அப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நினச்சா தைரியமாக போல்டாக பேசலாம், அப்படி இப்படின்னு என்ன வேணால் நம்ம பேசிட்டு போகலாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் ஒரு போல்ட், அதாவது ரொம்ப போல்டாக பேசுகிறவ தான். பட் ஆனால் எனக்கே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படா பஸ் வரும், எப்படா நம்மளோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியமாக போச்சு, என்ன பண்ணணும்னு தெரியலையே, இதை தெரிஞ்ச நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் திரும்ப எந்த விஷயத்துக்கும் அனுப்ப மாட்டாங்களே, அவங்கக்கிட்டேயும் அமைதியாக பேசி இந்த சைடையும் அமைதியாக பார்த்துக்கிட்டு ஒரு பப்ளிக் பிளேஸில் சுற்றி பார்த்தா ஒரு லேடிஸ் இல்லைங்க, நாங்கள் ரெண்டே பேர் அந்த கை குழந்தை. ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டோங்க. இனி லாங் டிரைவ் சூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் எல்லாம் டக்கு டக்குன்னு நடந்திருந்தா அது ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிருக்காது. நைட்டு நைட்டு நம்ம இதை கடந்து போகிறதுன்றது உண்மையாகவே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, திரும்பவும் பஸ்ஸில் நாங்கள் ஏறி தனித்தனி பர்த் கிடைக்கும்னு நினச்சேன். மேலே டிரைவருக்கு மேலே கிடச்சிச்சுங்க. அந்த சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த டீ காஃபி வெயிட் பண்ணுற டைமில் நாலு காஃபி குடிச்சிருப்பேங்க. அதாவது நாலு காஃபின்றது ஆஃப் அன் அவர் முன்னாடி எட்டு மணிக்கு, எட்டரை மணிக்கு, ஒம்பது மணிக்கு, ஒம்போதரை மணிக்கு குடித்த காஃபி மொத்தமும் சேர்த்து அந்த குடலை போட்டு கொலட்டி கொலட்டி எடுத்து போகும்போது தான் இப்படி இருந்துச்சு. வரும்போதாவது நம்ம நிம்மதியாக வருவோம்னு நினச்சேன். வரும்போது ஓஹோன்னு போதேடா ஆண்டவா, ரொம்ப நல்ல விஷயம் அப்படி சொல்லிட்டு கடைசியில் கவரில் கையில் வச்சுக்கிட்டே இப்படியே உட்காந்துட்டு எப்படா சென்னை வரும், எப்படா சென்னை. உண்மையாகவே சொல்கிறேங்க, சென்னையிலேருந்து பழகுனவங்களுக்கு கண்டிப்பாக ஊரில் இருக்கவே முடியாதுங்கன்றதால எனக்கு அப்படி தெரிஞ்சா என்னன்னு தெரியல. உண்மையாகவே நைட் ட்ராவல் லேடிஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு தாங்க. நான் ஈஸின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, எப்படியோ நம்ம நல்லபடியாக சேஃபாக வீட்டுக்கு வந்தது ரொம்பவே சந்தோஷம். யார் செஞ்ச புண்ணியமோ அப்படின்னு சொல்கிறத விட ஒரு போல்டாக எந்த இடத்துலையும் நம்மளால் கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. தைரியமும் போல்ட்னஸும் நம்ம வீட்டில் வேணால் காட்டலாமே தவிர்த்து பப்ளிக் பிளேஸில் கண்டிப்பாக நம்மளால் காட்ட முடியாதுங்க. அதுவும் ஒரு ஒரு பொண்ணாக எந்த இடத்துலையும் நம்மளால் ஸ்டபனாக நிற்க முடியாது. நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதை பர்சனலி எனக்கு அப்படி தான் அங்கே ப்ரூவ் ஆச்சு. ஏன்னா நான் எப்பவுமே போல்டாக பேசுகிறவ, என்னாலேயே அதை ஹேண்டில் பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சில பேர் பயங்கரமாக போல்டாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. உங்களோட நம்பிக்கையை நான் உடைக்க விரும்பலை. ஸோ தைரியமாக இருக்கவங்களால இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். பட் என்னால் இருக்க முடியல. ஓகே, இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. லாங் டிரைவ் இனிமேல் என்ன சூஸ் பண்ண சொன்னால் சத்தியமாக நான் சூஸ் பண்ண மாட்டேங்க. ஏன்னா ட்ராவலிங்கே உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தனால அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த டைமில் நம்ம இப்படி சொல்லலாம், அடுத்த டைமுக்கு நம்ம மாறினாலும் வாய்ப்பு ஆச்சரியம் எதுவுமே இல்லைல்ல. ஓகேங்க, இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.